அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது தஃப்சீர் வகுப்புல நாங்கள் என்ன என்ன சூரா படித்து கொண்டிருக்கிறோம்? சூரா யூசுஃப். மறக்காது, ஏன்னா நீண்ட நாளாக போயிடுச்சு, பல இல்லையா, ரெண்டு வர ரெண்டாவது வருஷமாக போகுது, ஒரு வருஷம் முடிஞ்சு. சரி, இன்ஷா அல்லாஹ் முடிப்போம். இந்த அப்போ நாங்கள் வந்து சூரா யூசுஃபில் எது வரைக்கும் கடைசியாக நாங்கள் படித்தோம்? யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு பேரோட என்ன செய்கிறாங்க? சிறைக்கு போகிறாங்க. சிறைக்கு போன நேரத்தில் அவங்க ஒரு கனவு காண்றாங்க. என்ன கனவு காண்றாங்க? ஒரு ஆள் என்ன சொல்கிறாரு? தலைக்கு மேலே ரொட்டி இருக்குது, அதை என்ன செய்யுது? பறவைகள் அதை சாப்பிடுவதாக அவர் கண்டார். இன்னொருவர் என்ன என்ன கனவு கண்டாரு? மதுபானம் அவருடைய எஜமானுக்கு கொடுப்பதாக அவர் கனவு காண்கிறார். சரி, அப்ப இதுல வந்து இந்த கனவின் விளக்கத்தை அவர்கள் சொல்வதற்கு முன்னால், அதாவது முப்பத்தி ஏழாவது வசனத்துல அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு உணவு வருவதற்கு முன்னால் நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு இந்த நேரத்தை அவங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தை ஒரு முக்கியமான ஒரு வேலைக்கு பாவிக்கிறாங்க. என்ன வேலை அது? Dawa கொடுக்குறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? ஒரு ஒரு மார்க்கத்தை பற்றி உள்ள சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க என்ற செய்தியை நாங்கள் முப்பத்தி ஏழுல பார்த்தோம். சரி, முப்பத்தி எட்டாவது வசனத்துல இப்போ இன்னுமே என்ன செய்யறாங்க? அந்த சிறைக்குள்ளே அந்த ரெண்டு பேருடைய தான் இருக்கிறாங்க. அந்த சிறைக்குள்ள அந்த ரெண்டு பேரோட நடக்கக்கூடிய விஷயத்தை தான் அல்லாஹு தாலா சொல்லுகிறான். முப்பத்தி எட்டாவது வசனத்துல இப்போ இவங்க அவங்களோட பேசுறாங்க. யாரோட? அந்த ரெண்டு பேரோடையும் பேசுறாங்க. பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டங்கட்டமாக எவ்வளவு அழகாக மெதுவாக அவங்களுக்கு விளங்குற மாதிரி அந்த மார்க்கத்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. பாருங்க, இவங்க ஒத்தபாத்து இப்ப இன்னும் அவங்களோட செய்தியை தான் சொல்றாங்க. என்ன பத்தி? நான் வந்து மார்க்கத்தில் இருக்கிறேன், நான் இந்த மார்க்கத்தில் இருக்கிறேன், நான் இப்படி அல்லாஹ்வை இப்படி, நான் ஈமான் இப்படி, இந்த விஷயங்களை தான் சொல்லிட்டு போறான். இன்னும் என்ன செய்யல, ஓப்பனாக அவங்கள நீ Islam த்துக்குள்ள வாங்க அப்படின்னு அழைக்கல. இப்ப விஷயங்களை மட்டும் அவங்களை விளங்கப்படுத்திட்டு போறாங்க. சரி, இவங்க சொல்றாங்க, வத்தபஅது மில்லத ஆபாயி இப்ராஹீம வ இஸ்ஹாக வ யாக்கூப். இத்தபஅத்துன்னு என்னது? நான் பின்பற்றுகிறேன். இத்திபான்னு சொல்லுவோமே, இத்திபா வந்து இதுல இருந்து வந்ததுதான். இப்ப இத்தபஅத்து நான் பின்பற்றுகிறேன், மில்லத ஆபாயி, மில்லத்துண்டா மார்க்கம், மார்க்கம், ஆபாயிண்டா தாய் தந்தையர்கள், தாய் தந்தையர்கள் மூதாதையர்கள், அவர்கள் தானே மூதாதையர்கள், தாய் தந்தையர்கள். இப்ப மூதாதையர்களுடைய மார்க்கத்தை நான் பின்பற்றுகிறேன். அவர்கள் யார்? அல்லாஹ் சொல்றான், அவர் எல்லாரையும் இல்லை, அவர்கள் யார்? இப்ராஹிம், இஸ்ஹாக், இஸ்ஹாக், யாக்கூப். இஸ்மாயில் இங்க வர மாட்டான். யார் இது? இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப். அப்ப இவங்கெல்லாம் யாரு? அப்படியே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய தந்தைகள் தான்.
இல்லையா? அப்ப இஸ்ராயல்னு சொல்லப்பட்டவர் யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யார்? இவருடைய வாப்பா. அவருடைய வாப்பா யாரு? இஸ்ஹாக். இஸ்ஹாக்குடைய வாப்பா யாரு? இப்ராஹிம். அப்ப இஸ்மா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இன்னொரு மகன் யாரு? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அது அடுத்த பகுதியால வந்து அது எங்க வருது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் வருது. சரி, அப்ப இவர் என்ன சொல்றாரு? இத்தபஅது மில்லத ஆபாயி, எனது மூதாதையர்களுடைய மார்க்கத்தை நான் பின்பற்றுகிறேன். இப்ராஹிம் இஸ்ஹாக் வ யாக்கூப் என்றால் இப்ராஹிம், இஸ்ஹாக் வ யாக்கூப் இவர்களுடைய மார்க்கத்தை நான் பின்பற்றுகிறேன். மா கான லனா, மா கான லனா அன் நுஷ்ரிக பில்லாஹி மின் ஷை. மா கான லனா எங்களுக்கு இயலாது, இயலாது, அன் நுஷ்ரிக அப்படின்னா இணை வைப்பதற்கு, பில்லாஹி அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதற்கு, மின் ஷை எதையுமே, மின் ஷைன்னது எதையுமே, மொத்தமா எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கியாச்சு, ஒன்றுமே இல்லை, எதையுமே என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்க முடியாது. ஸாலிக அது மின் ஃபதுலில்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளில் உள்ளது. அலைனா எங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்தானே அந்த அருளில் உள்ளது. வஅலன்னாஸ் மக்களுக்கும் மனிதர்களுக்கும் அவன் அருள் செய்தானே அந்த அருள்களில் நின்றும் உள்ளது. வலாக்கின்ன அக்ஸரன்னாஸ், வலாக்கின்ன அக்ஸரன்னாஸ் ஆனாலும் நாம சொல்லுவோம் ஆனால், ஆனால் அதிகமாக சொல்லும் தானே, ஆனால் அதுதான் லாக்கின்ன பாவிக்கிறது. லாக்கின் ஆனால், அக்ஸரன்னாஸ் அதிகமானவர்கள், லா யஷ்குரூன் என்ன செய்ய மாட்டார்கள், நன்றி செலுத்த மாட்டார்கள். சரி, இந்த வசனத்துடைய கருத்து விளங்கிச்சாப்ப? சரி, என்ன கருத்து இது? இத்தபாத்து மில்லத்த ஆபாயி, எனது மூதாதையர்களுடைய மார்க்கத்தை நான் பின்பற்றினேன். யார் அவர்கள்? இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப். மா கான லனா எங்களுக்கு முடியாது, அந்நுஷ்ரிக பில்லா அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது எங்களுக்கு முடியாது. மின் ஷையின் எதையுமே, எதையுமே அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது ஆக மாட்டாது அல்லது முடியா முடியாத காரியம். ஸாலிக அது மின் ஃபதுலில்லாஹி அலைனா எங்கள் மீது அல்லாஹுடைய செய்த அல்லாஹுடைய அருள்களில் உள்ளது. வ அலன்னாஸ் மனிதர்களுக்கும் அல்லாஹ் அல்லாஹ் செய்த அருள்கள் என்றும் உள்ளது. வலாக்கின் அக்ஸர் அன்னாஸ் ஆனாலும் அதிகமான மனிதர்கள் லா யஷ்குரூன் அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்கள். சரி, இந்த வசனம் என்ன சுருக்கமாக சொல்லுது அப்படின்னு பார்த்தால், இதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தனது மூதாதையர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதாக சொன்னார்கள். அதுல யாரு? இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப். அதை சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க, மா கான லனா அன் நுஷ்ரிக பில்லாஹி மின் ஷை, அல்லாஹ்வுக்கு நான் எதையுமே இணை வைக்க முடியாது. அப்ப இணை வைக்க முடியாது அப்படின்னு சொன்னால் இவர்களுடைய மார்க்கம் எதாக இருந்துச்சு? எதாக இருந்துச்சு? தௌஹீதாக தான் இருந்துச்சு. அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துது. எல்லா நபிமார்களுடைய பொதுவான அம்சத்தால் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்தல். அவங்க எதன் பக்கம் அழைச்சாங்க? அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதன் பக்கம் தான் அழைத்தாங்க. அப்ப அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த மூன்று நபிமார்களுடைய மார்க்கத்தை பின்பற்றினாங்க என்று சொன்னால் அவர்கள் எதன் பக்கம் அவர்கள் மக்களை அழைத்தார்களோ அதன் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாகவும் அதை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருந்தார்கள். அப்ப அல்லாஹுக்கு எதையுமே இணை வைக்க முடியாது. அதுக்கு மாற்றமாக என்ன செய்யணும்? அல்லாஹுவை ஓர்மைப்படுத்த வேண்டும். எல்லா வணக்க வழிபாடுகளும் எந்த கலக்கங்களும் இல்லாமல் அவனுக்கு மாத்திரமே செய்யப்பட வேண்டும். இது ஒன்று, இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், இதில் வழங்கப்பட வேண்டிய விஷயம், அவங்க சொல்றாங்க தாலிக மின் ஃபதுலில்லாஹி அலைனா வ அலன்னாஸ். நீங்க பாருங்க, அல்லாஹு தாலா நிறைய அருள்கள் செய்திருப்பான். அந்த அருள்களில் எல்லாம் அல்லாஹ் செய்த என்ன, எவ்வளவுதான் அருள் செய்தாலும் அவனுடைய Islam த்தை விட ஒரு அருள் இருக்க முடியுமா? அருள் இருக்க முடியாது. இந்த உலகத்தில் ஒரு மனித மனிதனுக்கு பொருளாதாரமே அல்லாஹ் கொடுக்கல, மிச்சம் கஷ்டப்படுறான், அவனுக்கு Islam த்தை கொடுத்திருக்கிறான். அவன் என்ன செய்கிறான்? மிகப்பெரிய அருளில் இருக்கிறான். ஒரு மனிதனுக்கு பொருளாதாரமும் கொடுக்கல, அங்கவீனமாகவும் படைச்சிருக்கிறான், கோலமாகவும் இருக்கிறான், பார்க்கறதுக்கு உலகத்துல பார்க்கறதுக்கு மிகவும் அசிங்கமாக இருக்கிறான். ஆனா இந்த புனித Islam த்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அருள் செய்திருக்கிறான். அதான் அவன் சொல்றாங்க, தாலிக மின் ஃபதுலில்லாஹி அலைனா, என்னது? அல்லாஹ் எங்கள் மீது செய்த பெரிய அருள் இது, பெரிய அருள் இது என்பதை அவர்கள் சொல்லி காட்டுகிறார். அது அது மூணாவது விஷயம், வலாக்கின் அக்ஸரன் நாஸ் லா யஷ்குர். ஆனாலும் இந்த அருள் எத்தனையோ பேர்கிட்ட போய் ஏற்றுக்கொள்ள முடியாது, அந்த அருளை நான் என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தட்டிவிட்டவர்களும் இருக்கிறார்கள். இந்த அருள் கிடைக்காதவர்கள் இருக்கிறார்கள். சிலர் அப்படின்னா கிடைத்திருக்குது, ஆனா அதுல என்ன செய்கிறார்கள்? இணை வைப்புகளை கலக்கிறார்கள். வணக்க வழிபாடுகளில் தூய்மை கிடையாது. அப்ப இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். சரி, இப்ப இந்த செய்திகளை எல்லாம் யார்கிட்ட சொல்றாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம்?
இவங்களோடு இருக்கின்ற சிறைவாசிகள்கிட்ட ரெண்டு பேர்ட்டையும் சொல்றாங்க. சரி, இப்ப இவங்கள்ட்ட சொன்ன நேரத்துல இவங்களும் என்ன செய்யறாங்க? இதை நல்ல முறையில் என்ன செய்யறாங்க? கால் தாழ்த்து கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவர்களுக்கு கவரப்பட்டு விட்டார்கள். இவர்களால் கவரப்பட்ட ஒரு மனிதராக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருக்கிறாங்க. நல்ல மனிதர், நல்ல விஷயங்களை சொல்றாரு, நல்லது செய்யறாரு, பணிவிடை செய்யறாரு, எல்லா விஷயத்திலும் நல்லவராக இருக்கிறார். அப்ப அதனால அவங்க என்ன செய்யறாங்க? கவரப்படுகிறாங்க. அப்ப இமாம் சாதி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, இதனால அவங்க ரெண்டு பேரும் Islam த்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இதனால என்ன செய்யறாங்க? அவங்க ரெண்டு பேரும் Islam த்தை ஏற்றுக்கொண்டிருக்கலாம் என்ற ஒரு செய்தியை அங்க பதிவு செய்யறாங்க. சரி, இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இன்னொரு தகவலையும் கொடுக்குறாங்க. என்ன தகவல் தெரியுமா? இந்த நிலைக்கு நான் வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இது அல்லாஹ் எனக்கு செஞ்ச அருளாகி அந்த Islam த்தை நான் பின்பற்றியதுதான். Islam த்தை நான் பின்பற்றினேன், நான் இணை வைப்பை நான் விட்டேன், நபிமார்களுடைய வழியை நான் பின்பற்றினேன். இதனால் அல்லாஹ் என்ன செய்தான்? இந்த நிலையை எனக்கு தந்தான். இந்த நிலை உங்களுக்கும் வரும் என்று அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சொல்றான். என்ன செய்யறாங்க? நீங்களும் என்ன செய்யுங்க, என்ன போல இந்த மார்க்கத்தை பின்பற்றுங்க. பின்பற்றி விட்டீர்கள் என்று சொன்னால் என்னது, உங்களுக்கும் இந்த நிலை கிடைக்கும், உங்களுக்கும் கண்ணியம் கிடைக்கும் என்ற செய்தியை அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சரி, இப்ப இதுல நாங்க படிக்க வேண்டிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தா முதலாவது விஷயம் நாங்கள் ஏற்கனவே பார்த்ததுதான். ஒரு மனிதனுக்கு வந்து ஏகத்துவம், சரியான மார்க்கம் கிடைக்குது என்று சொன்னால் அதுதான் பெரிய நிஅமத், அதுதான் என்னது, பெரிய அருளாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, அதே நேரத்தில் இணை வைப்பு என்பது மொத்தமாக எதுவுமே அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அப்ப இணை வைப்பு என்பது முற்று முழுதாக மனிதன் அவனுடைய வாழ்க்கையிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இப்ப இணை வைப்புண்டா என்ன? ஷிர்க்குண்டா என்ன? ம் அல்லாஹ்வுக்கு நிகராக ஒருவரை வணங்குதல், அல்லது அல்லாஹ்வுக்குரிய ஒரு சக்தி அவருக்கு இருக்குது என்று சொல்றது, அல்லது ஒரு மரத்துக்கோ அல்லது ஒரு என்னது ஒரு கபருக்கோ அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குதுன்னு சொல்றது, அல்லது ஒரு வலியுடைய இல்லையா இறை நேசருடைய பெயரை சொல்லி அவர் மூலமாக அல்லாஹுவை அடைய பார்க்கிறது, அவரை ஒரு தரகராக வைத்துக் கொள்வது, இதுவெல்லாம் என்னது? இணை வைப்பு தான். அப்ப இதெல்லாம் தேவையில்லை. இதெல்லாம் என்னது? Islam முற்று முழுதாக தவிர்க்கக்கூடிய விஷயங்கள். இதெல்லாத்தையும் விட்டுட்டு நேரடி தொடர்பை அல்லாஹ்விடத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். சரி, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய அருள்கள் என்பது அதிகமாக இருக்குது. அந்த அருள்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த அருள்களுக்கெல்லாம் நன்றி உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்பதும் இந்த வசனத்திலிருந்து அழகாக விளங்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, இப்ப நாங்க முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துக்கு போவோம்.
முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், யா சாஹிப இஸ்ஸிஜின் அர்பாபுன் முத்தஃபர்ரிகூன் ஹைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். யா சாஹிபை, சாஹிபைன்னு ரெண்டு பேர் இல்லையா? ரெண்டு பேர், ரெண்டு பேர் தான் நினைக்கிறான் பக்கத்துல, ரெண்டு பேர். யா சாஹிபை இஸ்ஸிஜின், அப்ப என் சிறை தோழர்களேன்னு அழைக்கிறான். என் சிறை இரு தோழர்களே, அதான் அதனுடைய அர்த்தம். சரி, அர்பாபுன் முத்தஃபர்ரிகூன், பல கடவுள்கள், ஹைருன் சிறந்ததா, அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார் அல்லது ஒருவனான அடக்கி ஆளுகின்ற அல்லாஹ் சிறந்தவனா? எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில் ஒரு கேள்வி. விளங்கப்படுத்திட்டாங்களா இல்லையா? மார்க்கத்தை இவ்வளவு தெளிவாக விளங்கப்படுத்தினா ஒவ்வொரு விஷயமா அவங்களோட விஷயத்தை தான் சொன்னாங்க. ஆனா அவங்களோட விஷயத்தை சொன்னாங்கண்டா அதை என்ன செஞ்சாங்க? படிப்பினையாக சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு அழகாக விளங்கப்படுத்தி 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 வந்துட்டு கடைசியா என்ன செய்யறாங்க? கேள்வியா கேட்கிறாங்க. சரி, இப்ப இதுல கருத்தை சொல்லுங்க பார்க்க. யா சாஹிப இஸ்ஸிஜின், என் சிறை தோழர்களே, அர்பாபுன் முத்தஃபர்ரிகுன், பல கடவுள்கள், ஹைருன் சிறந்ததா, அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார் அடக்கி ஆளக்கூடிய ஒருவனான அல்லாஹ் சிறந்தவனா? யார் சிறந்தவன்? அல்லாஹ் சிறந்தவன். சரி, அப்ப இது ஒரு கேள்வியாகவே இந்த வசனம் முடிகிறது. சரி, இதுல இந்த வசனத்துல நாங்க சுருக்கமாக விளங்க வேண்டிய பகுதி, அல்லாஹு தாலா அந்த இரண்டு பேரையும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் Dawa கொடுத்து Islam த்தின் பக்கம் அழைத்தார்கள் என்பதை இந்த இடத்தில் தான் குறிப்பாக சொல்கிறான். இதுக்கு முன்னால் எங்கேயுமே சொல்லலை. சொன்னாங்களா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழைத்தாங்களா? இல்லை, எந்த இடத்தையும் சொல்லலை. ஆனா இந்த இடத்துல வந்து அவங்க தெளிவாகவே என்ன செய்யறாங்க? முன் வைக்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க, எது சிறந்தது அப்படின்னு ஒரு கேள்வி. அப்ப இந்த இவங்களோட கேள்விதான் என்ன செய்ய போகுது? இவங்களுடைய மார்க்கத்தை மாற்ற போகிறது. சரி, இதுல அர்பாபுன் முத்தஃபர்ரிகூன் கேட்கிற, அர்பாபுன் முத்தஃபர்ரிக், ஒன்றுமே இயலாதவர்கள், பல கடவுள்கள், பல கடவுள்களாக இருக்கிறார்கள், ஆனால் எதற்குமே சக்தியற்றவர்கள், எந்த பிரயோசனமும் இல்லாதவர்கள், எந்த தங்கடமும் செய்யாதவர்கள், எதையும் கொடுக்காதவர்கள், எதையும் தடுக்காதவர்கள், கற்களால் மரங்களால் அவர்களை செய்துவிட்டு வணங்கக்கூடிய கடவுள்கள் என்று அவர்கள் பேரு வைத்தவைகள். அப்ப இவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. அந்த கடவுள்கள் சிறந்தவர்களா அமில்லா அல்லது அல்லாஹ், அவனுக்கு எல்லா பரிபூரண வர்ணனைகளும் உள்ள அந்த அல்லாஹ் சிறந்தவன்? அல் வாஹித், அவன் தனித்தவன், அவனுடைய வர்ணனையில் தனித்தவன், அவனுடைய செயலில் தனித்தவன், அவனுக்கு எந்த விதமான இணையும் இல்லை. இப்படிப்பட்ட அந்த ஒருவன் அல் கஹார். கஹார்னா என்னது?
அடக்கி ஆளக்கூடியவன். அந்த அடக்கி ஆள்கின்ற அந்த தன்மையினால் அனைத்து வஸ்துக்களும் அவனுக்கு கட்டுப்பட்டு அவன் சொல்வதை கேட்கக்கூடியதாக இருக்கின்றன. அதைத்தான் அல்லாஹு தாலா சொல்கிறான், மாமின் தாபத்தின் இல்லா ஹுவ ஆஹிதுன் பினாசியத்திஹா. அதாவது எந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலும் அவனுடைய நாசியத்தின் அதுக்கு சொல்றது முன்னெற்றி ரோமம். அப்ப நாங்க நினைச்சோம் மூக்கணம் கயிறு கையில இருக்குது, கொண்ட்ரோல், முழு கொண்ட்ரோலும் யார்ட கையில இருக்குது? அல்லாஹுடைய கையில இருக்குது. அல்லாஹுடைய சக்திக்கு உட்பட்டதாகத்தான் அனைத்தும் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தாலா சொல்கிறான். சரி, இது இந்த வசனத்துல நாங்கள் விளங்க வேண்டிய பகுதி. இதில் நாங்கள் படிப்பினைக்கு வந்து முக்கியமான ஒரு செய்தியை இந்த இடத்துல யூசுப் அலை Islam அவர்கள் நமக்கு கற்றுத்தராங்க. எப்படின்னா, அல் முவாஃபகத்து ஃபில் அஹ்வாலி சிலத்துன் வசீகா. அதாவது இப்ப இந்த இந்த இடத்த நீங்க பாருங்க, யா சாஹிப இஸ் சிஜின், அவன் கேட்கிறான், கூப்பிடுறான், எனது சிறை தோழர்களே. அப்ப எனது சிறை தோழர்கள்டா இந்த துயரம் உங்களுக்கு மட்டுமில்லை, நானும் உங்களோட தான் இருக்கிறேன். உங்களோட துன்பத்தோட துன்பத்தில் நானும் ஒருவன் தான், நானும் பங்கெடுத்து இருக்கிறேன், நானும் ஒரு சிறைவாசி என்பதை சொல்லி அவங்களை அழைக்கிறான். அப்ப அந்த அந்த யார யாரோட நாம பேசுறோமோ அவங்களோட நாங்க கலந்து அவங்கள அவங்களோட நிலையிலே இருந்து கொண்டு அவங்கள நாங்க பேசுகின்ற பொழுது எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய நெருக்கம் என்ன செய்யும்? கூடும். கூடுமா இல்லையா? கூடும். அப்ப இந்த இது வந்து எதுக்காக வேண்டி பாவிக்கப்பட்டது? நல்ல நோக்கத்துக்காக வேண்டி பாவிக்கப்பட்டது. ஆனா இதை என்ன செய்யறாங்க? அரசியல்லையும் பாவிக்கிறாங்க. என்ன செய்யறது? அன்றைக்கு அவர் என்ன செய்வாரு? அந்த நாள்ல அவர் வந்து ரோட்டு கூட்டுவாரு, அந்த நாள்ல என்ன செய்வாரு? கிளீன் பண்ணுவாரு, அந்த நாள்ல என்ன செய்வார்? அது அரசியல் நோக்கம். அதல்ல. இது என்னது? இது உண்மையிலே உள்ள ஒரு என்னது, உண்மையிலே அந்த நிலைக்கு போய் அந்த நிலையில் இருந்து கொண்டு அவர்களை அழைப்பது. சில நீங்க பார்க்கலாம், இஸ்லாமிய அழைப்பாளர்கள் சிலர் என்ன செய்வாங்கண்டா, இந்த என்னது வறுமை வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு, ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு சென்று அவர்கள் என்ன செய்வாங்கண்டா, பல வருடங்கள் அங்கிருந்து Dawa செய்வார்கள். நீங்க உங்களுக்கு பார்க்கல வந்து சில கிராமம் கிராமமாக சிலர் Islam த்தை ஏற்றுக்கொள்வாங்க. அந்த ஊர் ஊரா பல வருடங்கள் அங்க இருப்பாங்க. அங்கிருந்து அங்க என்ன வசதிகள் இருக்கும்? ஒரு வசதியும் இருக்காது. அவங்க மக்களோட மக்களாக வாழ்ந்து அவர்களுடைய தேவைகளை எல்லாம் அவர்களுக்கு செஞ்சு கொடுத்து அவர்களோடு இருந்து அவர்களுடைய வாழ்க்கையை அனுபவிச்சு என்ன செய்வாங்க? அவங்கள Islam த்துக்கு அழைப்பாங்க. அதுல முக்கியமான ஒருவர் கிட்டத்தட்ட மரணிச்சார், அவரோட பேர் எனக்கு மறந்துட்டு, அப்ப அப்துல் ரஹ்மான் என்று ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பேர் ஒன்று தான். அப்ப அவர் வந்து நீண்ட காலமாக அவருடைய Dawa பிரச்சாரம் அங்கதான் இருந்துச்சு.
சரி, அப்ப இதுல வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காட்டி தந்த மிக முக்கியமான ஒன்றாகவே இது காணப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து தாவாவுக்காக வேண்டி, அழைப்புக்காக வேண்டி நாங்கள் காலங்கள் நேரங்களை பார்த்து எந்த நேரத்தில் நாங்கள் அவர்களுக்கு இறை அழைப்பு கொடுத்தால் அவர்களுக்கு தாக்கம் செய்யுமோ அந்த நேரத்தை நான் கவனித்து அவர்களுக்கு சந்தர்ப்பங்களை கவனித்து அவங்களுக்கு நாங்கள் அழைப்பை கொடுக்க வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு அழைப்பாளி Islam த்தை சொல்ற நேரத்தில் அவர் என்ன செய்யணும்னா மெல்லினத்தை கையாளணும் ஒரு விஷயம். அடுத்தது கட்டங்கட்டமாக அவருக்கு விளங்கப்படுத்தணும். அவர் வந்து ஒரு அவர் ஒரு கொள்கையில் இருப்பார், அந்த கொள்கையில் அவர் ஊறி இருப்பார். அந்த கொள்கையிலிருந்து அவர் வெளியே வாரன்றது அவர் மிச்சம் என்னது கஷ்டமான ஒரு வேலை. உடனடியாக ஒரு கொள்கையிலிருந்து வெளியே வர முடியாது. அந்த கொள்கை என்ன செய்யணும், அவருக்கு கட்டங்கட்டமாக எது முக்கியமோ அந்த பகுதிகளை சொல்லி அவருக்கு விளங்கப்படுத்தி அவருக்கு சரியான பாதையின் பக்கம் அழைக்க வேண்டிய பகுதியும் இந்த வசனத்தினூடாக நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.